கர்நாடகா மாநிலத்துல திம்மக்கா அப்படின்னு நூறு வயதை தாண்டிய ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கல- பிறந்தவங்க. அவங்க பதினாறு வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா குழந்தைகளே இல்ல. இப்பவுமே குழந்தை இல்ல அப்படின்னா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கிற ஒரு சமூகம். அந்த காலத்துல எவ்வளவு கேள்வி கேட்டிருப்பாங்க, இன்னும் இல்லையா? அவங்க தாங்க முடியாம தற்கொலையே பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. அப்பதான் அந்த அம்மாவுடைய எண்ணத்தில் ஒரு சிந்தனை வந்தது, ஏன் குழந்தை மட்டும்தான் உயிரா? மரம் செடி கொடி இதெல்லாம் உயிர் கிடையாதா? இறைவனின் படைப்பில் எல்லா உயிருமே பிள்ளைகள் தான் என்று முடிவெடுத்து கணவனும் மனைவியுமாக மரக்கன்றுகளை நட ஆரம்பித்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்ச உடனே இதே கேள்வி அவங்க கிட்ட வந்தது, உங்களுக்கு குழந்தை இருக்கா, எத்தனை குழந்தைகள்? அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, எனக்கு எண்பது குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று. அப்ப அவங்க எண்பது மரங்கள் நட்டிருந்தார்கள். இப்போது எட்டாயிரம் பிள்ளைகளுக்கு மேல் அந்த அம்மாவுக்கு இருக்கிறது என்றால் மரங்களை பிள்ளைகளாக வளர்க்கக்கூடிய ஒரு மண்ணின் மாண்பை காக்கிற பெண்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அதனாலதான் அவங்களுக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்து இந்திய அரசு அவர்களை கௌரவித்தது என்று.